நான் 4 வருஷம் 2 மாசம் முதலமைச்சராக இருந்தேன். யார் மீதும் கோவப்படல, யார் மீதும் பொய் வழக்கு போடல. எனக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அதை முழுமையாக பயன்படுத்தி மக்களை பற்றி சிந்தித்தேன், மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வந்தேன், நிறைவேற்றினேன், மக்கள் மீது நன்மதிப்பை பெற்றேன். அப்படி நீங்களும் செய்யுங்க. அதை விட்டுட்டு அவர் மேல கேஸ் போடணும், இவர் மேல கேஸ் போடணும், அந்தெல்லாம் நடக்காது. எல்லாமே பார்த்துட்டு தான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். நீங்க உங்க அப்பாவுடைய அடையாளத்துல கட்சி தலைவராக இருக்கிறீங்க, முதலமைச்சராக இருக்கிறீங்க. நான் அப்படி இல்லை. இங்கே நின்று கூட்டத்தோட கூட்டமா நின்று தலைவருடைய பேச்ச கேட்டு நெருக்கத்துல நின்று கின்னு தள்ளாடி மேல வந்திருக்கு ஸ்டாலினே அவர்களே. கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல் மந்திரி, இப்ப உங்களால பொதுச் செயலாளராக வந்திருக்கிறேன். உழைப்பால் வந்திருக்கிறேன், யாருடைய ரெக்கமெண்டேஷனையும் அல்ல.